ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோயில் வந்து சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயில். இந்த வீடியோ நான் வந்து உங்கள்கிட்ட ஏன் ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, நான் வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை தாண்டி தான் இந்த குழந்தை எனக்கு கிடச்சிது. அதாவது எனக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷமாக குழந்த இல்லை. நாங்களும் எத்தனையோ கோயிலுக்கு என்னென்னமோ பண்ணணும், குழந்த இல்லை. கடைசியில் எல்லோரும் சொன்னாங்க, யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு போனேன். இந்த கோயில் சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயில். சேலத்தில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போனீங்கன்னா இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இந்த கோயிலில் போய் 3 அமாவாசை கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டோம். ஆடி, ஆவணி, புரட்டாசி 3 மாதம் வாங்கி சாப்பிட்டோம். ஐப்பசியில் கன்சீவ் ஆகிட்டேன். அப்போ வந்துட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன், 5வது மாதம் வந்து உங்கள் சன்னதியில் வளகாப்பு பண்ணுறேன்னு. அதே மாதிரி 5வது மாதம் போய் சன்னதியில் வளகாப்பு பண்ணிட்டு வந்தேன். அப்போ 5வது மாதம் வளகாப்பு பண்ண போகிறப்ப இந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டேன், நல்லபடியாக குழந்த பிறந்தா குழந்தைக்கு எடைக்கு எடை நான் காணிக்கை செலுத்துகிறேன்னு. போன ஆடியில் பாப்பா நாங்கள் மொத மொத கோயிலுக்கு போனனால இந்த ஆடியிலேயே அந்த காணிக்கையை செலுத்திடலான்ட்டு இந்த ஆடியிலேயே நாங்கள் போயிட்டோம். டிலே பண்ண வேணான்னு. ரொம்ப சந்தோஷம். நான் வச்ச வேண்டுதலை நல்லபடியாக நான் நிறைவேற்றிட்டேன். இன்னும் வேண்டுதல் வச்சுருக்கேன், அது வரப்போகிற காலங்களில் செய்யலாம். மொத வேண்டுதல் இந்த ஆடியிலே செஞ்சிடலாம். நான் ஆடியிலே நாங்கள் பண்ணிட்டோம். நல்லபடியாக சிறப்பாக செஞ்சுட்டு நல்லபடியாக வந்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த தாய் எனக்கு என்றைக்குமே அந்த தாயை நான் மறக்க மாட்டேன். அப்போ வந்து நான் அங்கே கும்பப்படையலுக்காக அரிசி பருப்பு கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டேன். அதை கொடுத்தோம், காணிக்கை செலுத்தினோம். அப்புறம் அதுக்கு மேலே எங்களால் வீடியோ எடுக்க முடியல. சில இதெல்லாம் ஃபோட்டோ தான் எங்களால் எடுக்க முடிஞ்சது, வீடியோ எடுக்க முடியல. இது ஃபேமிலியாக போனது எல்லோரும். அப்புறம் அங்கே பக்கத்தில் ஆத்தூரில் முருகன் கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த முருகன் கோயில் போனால் எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, அதனால் அங்கே போனது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு. பாய்.